அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. டேஷ் யாதார் தலைவாசல் மிதியாதே. மதியாதார் தலைவாசல் மதி. ஒன்று. மேலிருந்து கீழ். நம் தேசப்பிதா மால ஆரம்பிக்கு மகாத்மா காந்தி. மா. எட்டு. இடமிருந்து வலம். தாயின் சகோதரன் மாமா. மா இருக்கு, இன்னொரு மா தான் போடணும். பதினான்கு. வலமிருந்து இடம். டேஷுக்கு முந்து. பந்திக்கு முந்து. ப இந்து தீ இருக்கு, பந்தி, பந்திக்கு முந்து. பதினான்கு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினான்கு. இன்று மும்பை, அன்று டேஷ். அன்றைக்கு மும்பை, அன்றைக்கு பம்பாய். ப இம் ப இ பம்பாய். பதினெட்டு. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினெட்டு. அதிகம். அதிகம் மிகு. ரெண்டே எழுத்து தான், மிகு. பதினெட்டு. இடமிருந்து வலம். காரமான காய் கலைந்துள்ளது. காரமான காய் மிளகாய், அது கலைந்து இருக்கிறதாம். மீ ல ல இங்கே போடணும், ஈ இருக்குது, இங்கே கா போடணும். மீ ல கா இ மிளகாய். இரண்டு. இடமிருந்து வலம். வியாபாரம் செய்பவர். வியாபாரம் செய்பவர் வியாபாரி. மூன்று. மேலிருந்து கீழ். விநாயகர் வேறு பெயர் பிள்ளை டேஷ். பிள்ளை யார்? யா இருக்கு, இரு மட்டும்தான் போடணும். இரண்டு. மேலிருந்து கீழ். குழந்தைகளை பள்ளியில் முதன் முதலாக சேர்க்க உகந்த நாளாக கருதப்படுகிறது. வீல ஆரம்பிக்குது. விஜயதசமி.
விஜயதசமி. ஏழு இடமிருந்து வலம். டேஷ் இல்லை மந்திரமில்லை மேஜிக்காரரின் கூற்று. மாயமில்லை மந்திரமில்லை. மாய மா மட்டும்தான் போடணும். மா மட்டும்தான் போடணும். யா இருக்கு, மாய இல்லை. ஐந்து மேலிருந்து கீழ். சரி வேறொரு சொல் டேஷ் இம். சரி வேறொரு சொல் டேஷ் இம். ஆமாம். ஆ மட்டும்தான் போடணும். மா இருக்கு, இம் ஆமாம். இங்கே ஆன்சர் வந்திருக்கு ஆஜர். இதுக்கு என்னது கொஸ்டின்னு பார்த்துருவோம். ஐந்து இடமிருந்து வலம். மாணவர்கள் அனைவரும் பள்ளியில் டேஷ் என தகவல். பள்ளியில் ஆஜர் என தகவல். ஆஜர்னு வந்துருச்சு, இங்கே ஆன்சர் வந்துருச்சு. அப்புறம் ஒன்பது இடமிருந்து வலம். மைசூரில் நவராத்திரி பண்டிகையை டேஷ் என கொண்டாடுவர். தசரா. மைசூரில் நவராத்திரி பண்டிகையை டேஷ் என கொண்டாடுவர். தசரா. தச ரா தசரா. பத்து மேலிருந்து கீழ். கல்விக் கடவுள். கல்விக் கடவுள் சால ஆரம்பிக்குது. சரஸ்வதி. சர இஸ்வதி சரஸ்வதி. பதினொன்று வலம் இருந்து இடம். விருந்தில் சாம்பாருக்கு அடுத்து பரிமாறப்படுவது சாறு. என்ன சாறு? ரசம். ரச இருக்கு, இம்மு மட்டும்தான் போடணும். பதினாறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினாறு. டேஷ் பாடுபட்டு சேர்த்த பணம் வெள்ளத்தில் போனது. அரும்பாடுபட்டு. அரும் ரு இம் அரும்பாடுபட்டு சேர்த்தது வெள்ளத்தில் போயிடுச்சான். பதினாறு வலம் இருந்து இடம். வீரன் நடக்கும்போது பூமி டேஷ். வீரன் நடக்கும்போது பூமி அதிரும். ஆதி இருக்கு, ரூ மட்டும்தான் போடணும். ரு இம் அதிரும். வலம் இருந்து இடம். நான்கு தன் நன்றியை தெரிவிக்க நாய் டேஷ் ஆட்டும். வாலை ஆட்டும். வாலை ஆட்டும். பனிரெண்டு கீழிருந்து மேல். ஐயப்பன் தலம். ஐயப்பன் தலம் சபரிமலை. சபரி மலை லை இருக்கு, சபரிமலை. ஆறு வலம் இருந்து இடம். உட்கார். உட்கார்னா அமர்.
அ ம இர். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். ஆறு கீழிருந்து மேல். விருப்பம். விருப்பம் அப்படின்னா அவா வந்துடுச்சு. பனிரெண்டு இடமிருந்து வலம். தீய சகவாசத்தால் கெட்ட பெயரை தான் டேஸ் பாதித்தான். தீய சகவாசத்தால் கெட்ட பெயரை தான் டேஸ் பாதித்தான்னா சம்பாதித்தான். சாயிருக்கு இம்மு தான் போடணும், சம்பாதித்தான். அப்புறம் பதினைந்து இடமிருந்து வலம். ஆபரணம் செய்ய தேவைப்படும் உயர்ந்த ரக உலோகம் தங்கம். இங்கே கீழே இருந்து மேலே என்னென்னு பார்த்துருவோம். பதினைந்து டேஸ் தலை காக்கும். டேஷ் இம் தலை காக்கும். தர்மம். த ரு ம தர்மம் தலை காக்கும். தர்மம் தர்மம் த இரு தான் போடணும். தர்மம். பதிமூன்று வலமிருந்து இடம். சாரி பதிமூன்று இடமிருந்து வலம். ஆண்கள் பெயருக்கு முன்னால் மரியாதை நிமித்தம் போடப்படுவது ஆங்கிலத்தில். ஆங்கிலத்தில் மிஸ்டர். மீ is இருக்குது, இரு இருக்குது, டா மட்டும்தான் போடணும், மிஸ்டர். அப்புறம் பதினைந்து இடமிருந்து வலம். ஆபரணம் செய்ய தேவைப்படும் உயர்ந்த ரக உலோகம் தால் ஆரம்பிக்குது, தங்கம். த இங் க இம் தங்கம். பத்தொம்போது வலம் இருந்து இடம். தொடக்கம். தொடக்கம்னா இம்முல முடியுது. ஆரம்பம். ஆரம்பம். பத்தொம்போது கீழிருந்து மேல். அதிக சப்தம் எழுப்பும் வெடி. அதிக சப்தம் எழுப்பும் வெடி. ஆ இருக்கு, இம் இம்மு இருக்கு. ஆட்டம் பாம். ஆ இ ட இம் பாம், ஆட்டம் பாம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.